அமெரிக்கா தற்போது சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தம் தொடர்பான எந்த விதமான முன்மொழிவுகளும் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்று பாலஸ்தீன ராணுவம், பாலஸ்தீன அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய லெபனானுக்கான ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடகங்களுக்கு பேசியிருக்கிறார். அல் மையாதீன், அல் ஜசீரா உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் அந்த செய்திகளை ஒளிபரப்பி இருக்கிறார். அதே நேரத்தில் சிஎன்என், பிபிசி உள்ளிட்ட மேற்கினுடைய ஊடகங்களும் அதை ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், மே மாதமே நாங்கள் ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறோம், அதை ஒப்புக்கொண்டிருக்கிறோம், அதை முன்மொழிந்ததும் அமெரிக்கா தான். எனவே மீண்டும் மீண்டும் சமாதான பேச்சுவார்த்தை, யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தை என்று நீங்கள் தொடரக்கூடாது. குறிப்பாக நெத்தன்யாகு நினைத்த நேரத்திலெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் சொல்வதை அவர் கேட்க வேண்டும் என்கிற விதமாக இன்றைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் காட்டமான ஒரு பதிலை அமெரிக்காவுக்கு சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், ஏற்கனவே முடிந்து போன பேச்சுவார்த்தையை நடைமுறைப்படுத்துவது எப்படி என்பதைத்தான் அமெரிக்கா நினைக்க வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்க கூடாது என்பதையும் அவர்கள் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் எங்களை பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று நீங்கள் அழைப்பது எதற்காக? பாலஸ்தீன மக்களை பாதுகாக்கிற நல்லெண்ணம் உங்களிடத்தில் இருப்பதாக தெரியவில்லை. நீங்கள் எதிர்வருகிற நவம்பர் மாதம் அமெரிக்காவிலே நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலை இலக்கு வைத்துத்தான் இதை செய்கிறீர்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் உசாமா ஹம்தான். எது எப்படி போனாலும் மீண்டும் மீண்டும் நாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், யுத்த நிறுத்த ஒப்பந்தம் என்பது ஆல்ரெடி மே மாதமே பேசி முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த நிறுத்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் முதல் ஆறு வாரங்கள் யுத்தம் நிறுத்தப்படும், இரண்டாவது ஆறு வாரத்தில் கைதிகள் பரிமாற்றம் ஆரம்பிக்கப்படும், மூன்றாவதாக சீஸ்ஃபயர் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பது கடைபிடிக்கப்படும். இனிமேல் காசாவில் யுத்தமே கிடையாது என்கிற நிலை வரும். ஆனால் அதை புறக்கணிப்பதற்கு நெத்தன்யாகு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய அரசியல் தேவை என்பதை உலகே அறிந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கும் பல ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் தைரல் பலா என்கிற சென்ட்ரல் காசா பகுதிகளில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த மூன்று நாட்களாக ஞாயிற்றுக்கிழமை முதலாக அங்கே போலியோ சொட்டு மருந்துகள் கொடுக்கப்பட்டு வந்த நேரத்தில் நான்காவது நாளாகவும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டது. இத்தோடு அங்கே போலியோ மருந்துகள் கொடுக்கிற பணி தைரல் பலா உள்ளிட்ட சென்ட்ரல் காசாவிலே முடிவுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஹான் யூனுஸ் பகுதிகளில், சென்ட்ரல் காசா பகுதிகளில் முடிந்ததற்கு பிறகு நாளை ஹான் யூனுஸ் பகுதிகளில் இரண்டாம் கட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த பகுதிகளிலும் நான்கு நாட்களுக்கு இவர்கள் போலியோ சொட்டு மருந்துகளை வழங்குவார்கள். அப்படி வழங்கினால் எட்டு நாட்கள் முடிவுக்கு வரும். ஆனால் இந்த ஒப்பந்த பிரகாரம், இந்த பேச்சுவார்த்தை பிரகாரம் ஏழு நாட்களுக்கு தான் இதை செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்கள் இதை செய்வதற்கான தேவைப்பாடு எழலாம் என்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, நான்கு நாட்கள் சென்ட்ரல் காசாவுக்கே போயிருக்கு, இன்னொரு நான்கு நாட்கள் அவங்க சதன் காசாவுல போய் போலியோ சொட்டு மருந்துகளை கொடுப்பார்கள். மேலும் நான்கு நாட்கள் வடக்கு காசாவுக்கு தேவைப்படும். எனவே அவர்கள் இந்த மூன்று கட்டமாக இதை செய்ய இருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் குழந்தைகளுக்கு இவற்றை கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் டபிள்யூ ஹெச் ஓ, ஐநாவினுடைய U N R W A ஆகிய அமைப்புகள் வெளிப்படையாக தெளிவாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள்.